தன் மீது காவல்துறை தெரிவித்த அனைத்து குற்றச்சாட்டுகளும் தவறானவை எனவும், தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் மனித உரிமை ஆணையம், முதலமைச்சர் தலையிட்டு விசாரிக்க வேண்டும் என மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்கத்துறை டிஎஸ்பி சுந்தரேசன் தெரிவித்துள்ளார்.
சிறப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன். இது வரைக்கும் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து என்னால் வந்து உயர் அதிகாரிகளால் வந்து பழிவாங்கப்பட்டது. 2005லிருந்து 2010க்குள்ள சத்தியமாக சொல்கிறேன் சார், அந்த மாதிரி ஒரு இது வந்து நிகழ்வை வந்து என்னை வந்து புனையப்பட்டது. அதெல்லாம் என் மேலே வந்து சாணி பூசணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாகலாம் மாட்டேன் sir. I am not a coward officer. நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, என்ன வேணா செய்யுங்க. ஆனால் இன்றைக்கும் சொல்கிறேன், ஆனரபிள் சிஎம் அவர்கள் இது வரைக்கும் இதில் வந்து ஏன் தலையிடலைன்னு எனக்கு தெரியல. ஒருத்தர் இறந்து போன பிறகு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து விசாரிக்கிறது, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனை விசாரிக்கிறதுலாம் கூடாதுங்க சார். அவங்களே வரணும் சார். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். மென்டல் அகனியில் இருக்கேன் சார், ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன் சார். போலீஸால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், உயர் அதிகாரியால் பாதிக்கப்பட்டிருக்கேன், பகிரங்கமாக குற்றச்சாட்டு சாட்டுறேன் சார். இவங்கெல்லாம் வந்து தயவு செய்து எனக்கு காப்பாற்றணும் சார். என்னுடைய உயிருக்கு த்ரெட் இருக்குங்க சார். எனக்கு போதுமான பாதுகாப்பு கொடுக்கணுங்க சார். எனக்கு எதனா ஆச்சுன்னா அந்த உயர் அதிகாரிகள் தான் சார் பதில் சொல்லி ஆகணும். இந்த டிபார்ட்மெண்ட் பதில் சொல்லி ஆகணும் சார். அரசாங்கம் பதில் சொல்லி ஆகணும் சார்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபரின் புகைப்படம் வெளியாகி உள்ளது. இச்சம்பவத்தில் தலைமறைவாக உள்ள அந்த நபரை தனிப்படை அமைத்து போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து அதிமுகவினர் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அதிமுகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.